என்ன சொல்ற ரைட்டு, பாலுக்கு எங்களுக்கு குறைஞ்சது எழுபது ரூபா கொடுக்கு ஊக்கத்தொகை ஒரு லிட்டருக்கு பத்து ரூபாய் தேவைன்னு கேட்கிறோம். ஏன் கொடுத்தா என்ன போயிருது? இன்னைக்கு அறத்தனத்துறையா இருக்கட்டும், அந்த ரேஷன் கடைக்கு கொடுக்கிற ஒரு ரேஷன் கடைக்கு இருக்கிறாங்க, தலை என்னமா இல்லையா? கேட்கலாமா இல்லையா? எந்த எதிர்கட்சியாவது இதை எடுத்து முன்னிறுத்தி பேசிக்குதா? ஏன்னா இவர்கள் பேச மாட்டார்கள். ஏன்னா நாம பேசுற நாளைக்கு அவன் பேசுவான். ஆக இதெல்லாம் திட்டம் தீட்டி தலைகளை கணக்கு செய்து நம்மளுடைய உதவி தொகைகளை கொடுக்க வேண்டும் என்பதுதான் நோக்கம் என்பது விவசாயிகள் முன்னேற்ற சங்கம். சொல்லினே போலாம். இன்னைக்கு கரும்பு தராங்க, கரும்பு விவசாயிகள் எவ்வளவு பாதிப்பு தமிழ்நாட்டுல. இன்னைக்கு அந்த பன்னி கரும்பு தரத்துல மிகப்பெரிய லெவல்ல மோசடி நடக்கிறது. ரேஷன் கடை உங்களுக்கு கணக்கு தெரியாதா? தமிழ்நாட்டுல எத்தனை ரேஷன் கடை இருக்கு உங்களுக்கு கணக்கு தெரியாதா? அதுக்கு தகுந்த மாதிரி சாகுபடி திட்டத்தை விவசாயிகளை உருவாக்க வேண்டியதானே? ஏன் எல்லா விவசாயியும் பன்னிக்கரும்பு போட சொல்லிட்டு அவனுடைய ஆசை வார்த்தை கொடுத்துட்டு இன்னைக்கு கொள்முதல் பண்ணாத அளவுக்கு அவர்கள் பல லட்சம் கணக்கில் கடை வாங்கி போட்டு சாகுபடி பண்ண பிறகு நீங்க என்ன செய்யறீங்க? இந்த கட்சிக்காரனா கட்சிக்காரன் தோட்டத்தை வெட்டு, ஆட்சி மாறிச்சுன்னா அந்த கட்சிக்காரன் அந்த கட்சிக்காரன் தோட்டத்துல வெட்டு. ஏய்யா, நீயும் விவசாயி தானே, அவனும் விவசாயி தானே, ஏன் உனக்குள்ள ஒரு ஒற்றுமை உருவாக்கல? நீ என்ன விதைக்கிற அதுதானே முளைக்க போகுது. நீ இன்னைக்கு செய்யற தப்பு நாளைக்கு அவனும் செய்யறான். இந்த நிலைப்பாடெல்லாம் பொறுத்து கொண்டு இருக்காது இந்த விவசாயிகள் முன்னேற்ற சங்கம். நீங்க எவ்வளவு தேவைப்படுதோ அதை மட்டும் கணக்கு செய்து நல்ல முறையில் சாகுபடி செய்து அந்த விவசாயிகளுக்கு ஊரிய கரும்புக்கான ஊக்கத்தொகையுடன் கொடுக்க வேண்டும் என்பது நம்ம கோரிக்கை. செய்யலாமா இல்லையா? ஒரு ரேஷன் கடை ஒரு கரும்பு தரத்து நாலு கரும்பு கொடு. இன்னைக்கு ஒரு கோடி கரும்பு தேவைன்னா நாலு கோடி கரும்புனா அந்த விவசாயிகள் எல்லாம் பிரச்சனை முடிஞ்சிருமா இல்லையா? முடியுமா இல்லையா? அப்ப ஏன் அவன் சண்டைக்கு வரான், ரோட்ல தர்ணா போராட்டம் நடத்துறான், பற்றாக்குறை ஏறும் இல்லையா? இந்த சிந்தனைக்கிறேன் இல்லையா?
அரிசி மட்டும் இருபது கிலோ தர இல்ல, நாலு பேர் கணக்கு பண்ண, நாலு கரும்பு கொடுத்தா என்ன போயிருது?
மல்லாட்டே வேற மல்லாட்டை கொடுக்க மாட்டாங்க.
இதெல்லாம் வந்து நம்மளுடைய எதிர்காலத்தின் கோரிக்கை. இதை நம்ம வச்சுக்கிறோம். எத்தனை தேர்தல் வாக்குறுதியில இருக்குன்னு பார்ப்போம். இன்னொன்னு ஒண்ணு, ரேஷன் கடையில இன்னைக்கு நமக்கு பாமாயிலுக்கு பதிலாக நம்ம பகுதியில நம்ம மாவட்டத்துல வருவாய்த்துறைக்கு ஒரு ஏஓ, வருவாய்த்துறைக்கு ஒரு ஏஓ வேளாண் முதல் போட்டுக்கிறீங்க, கணக்கு செய். நாங்க டிபிசில போட்டாலும் மட்டும்தான் அந்த ஊக்கத்தொகை தர. எவ்வளவு மாவட்ட செயலர்? ஒரு ரூபா. கிலோவுக்கு எவ்வளவு தம்பி? ஒரு ரூபா போட்டோம். டைரக்டா வந்து Senji committee, Tindivanam committee, Vikravandi committee, எல்லா கமிட்டிலும் போடுறோம். ஏன் அந்த கமிட்டில வரும்போது ஊக்கத்தொகை இல்லையா? அதுவும் அரசாங்கம் கணக்கு எடுக்குதா இல்லையா? இப்ப சந்திரசேகர் அண்ணன் போடுறாரு, ஒரு ஐம்பது மூட்டை நெல் போடுறாரு, அவர் பேர்ல கணக்கு பதிவாகுதா இல்லையா? சரி, அந்த ஊக்கத்தொகை எங்க போச்சு? நீ கேட்டது உண்டா? நீ தான் எப்ப போட்டுட்டு சாக்கு மாத்தன்னு ஓடி வந்துடுறிய.
எதை பார்த்து
உன்னுடைய காசையே இன்னொருத்தன் சாப்பிட்டுக்கிறோம். அதுல என்ன நடக்கு தெரியுமா? கமிட்டி சேர்மன். இப்ப நமக்கு சேர்மன்னா என்ன தரும்? நேரா வல்ல வண்டித்துல சேர்மன், மாயல வண்டித்துல ஒரு சேர்மன், செஞ்சி வண்டித்துல சேர்மன், இதுதான் நமக்கு சேர்மனா தெரியும். என்னைக்காவது அதை பத்தி கேள்வியே பட்டதுண்டா? என்னடா இவ்வளோ ஃபிங்கர் டிப்ல வச்சுக்கிறான், நிறைய நினைச்சு பார்க்கலாம், இவ்வளோ டேட்டா இருக்குன்னு. வெளியிடுவோம், வெளியிடுவோம். நாங்க பேச வேணாம், எங்க நிர்வாகியே கேட்டுருவோம் நேரா போய். அவனுக்கு தெரியாத வரைக்கும் சரி போ, நம்ம என்ன கணக்கு நீ அடங்கல ஏத்துற நல்லா தெரிஞ்சுக்க. இதை நல்லா சிந்தனையா விவசாய பெருமக்களே, இதை நல்லா உங்களுக்கு கவனமா சொல்லுகிறேன். வருவாய்த்துறை நம்ம அடங் அவனுடைய கணக்குல ஒரு உதாரணத்துக்கு நெல்லு நாலு நாலு ஏக்கர் பண்ணாதான் பதிவு வர்றானா இல்லையா? அந்த சொல்றாங்களா? அரசாங்கம் தெரியாதா? போகும்போது மக்கள் தொகை கணக்கிடும் போது நெல் வந்து பரவாயில்ல, இந்த வருஷம் இவ்வளவு சாகுபடி பண்ணிக்கிறாங்க, இவ்வளவு தட்டுப்பாடு வராதுன்னு அரசாங்கம் புள்ளி கொடுத்துற இல்லை இங்கிருந்து. ஏன் அறுவடை கணக்கு? ஏன்னா உனக்கு எல்லாம் சிண்டி பிடிச்சிப்பான்.
உதாரணத்துக்கு நானே ஒரு பத்து ஏக்கர் நெல் நட்டுன்னு வச்சுக்கேன், ஒரு இருபத்தஞ்சி மூட்டை ஒரு ஏக்கருக்கு அறுக்கிறோம். அப்ப ஒரு ரெண்டரை டன்னு ஒரு ஏக்கர்னா இருபத்தஞ்சி டன்னுக்கு இருபத்தஞ்சி டன்னுக்கு எனக்கு ஒரு ரூபா ஒரு கிலோ தரணும்னா எவ்வளோ தரணும்? இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் அக்கௌண்ட்ல ஏத்தணுமா இல்லையா? இதுதானே நியாயம். கரும்பு வெட்டி. ஆக எண்ணற்ற கோரிக்கை இந்த விவசாய பெருமக்களை உயர்த்துக்கான திட்டம் தான் வச்சுக்கிறோம். மேலாண்மை வாய்க்கே பேசுறாங்க. நீங்க எடுங்க, போன எலெக்ஷனுக்காக எடுங்க. நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே இந்த பூரா ஒன்னாக்கிறோம். நாம பக்கத்துல இருக்க நந்தன் கால்வாய்க்கு ஒரு நிதி ஒதுக்கிறாங்க. அதுல சாத்தனூர் டேம்ல இருந்து அதுவே இன்னும் ஒன்னாக்க முடியல. இப்படிலாம் நம்ம கிட்ட பொய்ய சொல்லி சொல்லி நாமளும் வயசாகி போச்சு,
என்ன வந்துட்டாங்களா? வந்துட்டாங்களாம்மா?
காலம் கடந்து வந்துட்டோம்.
ஹலோ,
ஆனா இந்த விவசாய சமூகம் வளர்ச்சி அடைந்தது என்று பார்த்தா எண்ணி பார்த்தா ஒன்றுமே இல்லை.
வந்துட்டாங்களா?
நான் விவசாயத்துல உயர்ந்தன ஏன்னா ஒரு ஆள் சொல்லுங்க, சொல்ல முடியுமா? விவசாயம் சார்ந்து எதனா தொழில் பண்ணியிருந்தாலும் உயர்ந்திருப்பீங்க. நீ விவசாயத்தையே பண்ணி பண்ணியிருந்தாலும் ஒன்றும் இருக்காது. அதுக்கு தான் நிறைய ரீல்ஸ் போடுவாங்க. நான் நெல் நட்டா ஒன்றும் இல்லை, கம்பு போட்டால் ஒன்றும் இல்லை, காய்கறி செய்தா ஒன்றும் இல்லை, எல்லாத்தையும் நட்டா ஒன்றும் இல்லை, உயிரற்ற கல்லு நட்டா என் நிலத்துக்கு நெல் வேலை போச்சுன்னா, கல்லு நட்டா வேலை போச்சுன்றான். அப்ப விற்பனைக்கான விற்ப போகும்போது தான் அவன் வந்து நிம்மதி அடைகிறான்றான். இந்த நிலைப்படி போனா நாட்டுல உணவு தட்டுப்பாடு ஏற்படுமா ஏற்படாதா? இதெல்லாம் நாம சிந்திக்கக்கூடிய விஷயம் உண்டு. அதுக்கண்ணாண்ட இன்னைக்கு கிராம வளர்ச்சி கிராம வளர்ச்சின்னு ஒரு திட்டத்தை கொண்டாந்தாங்க. நூறு நாள் வேலை திட்டம் நூத்தி இருபத்தி அஞ்சு நாள் கொண்டாந்தாங்க. அன்போட வரவேற்கிறோம். ஆனா எங்களுக்கு எங்க சங்கத்துக்கும் எங்க விவசாய பெருமக்களுக்கு நூறு நாள் பத்தாது, நூத்தி இருபத்தி அஞ்சு நாளும் பத்தாது, நூத்தி ஐம்பது நாள் கொடுத்தாலும் மட்டும்தான் ஆண்டு முழுவதும் உணரலன்னா இல்ல நடுநாட்டை வச்சு நாலு பேர் நாலு விதமா வளர்ந்துங்கிறோம். இன்னைக்கு ஆட்சி ஆண்டுகின்ற திராவிட முன்னேற்றத்தை கழகத்துக்கு சின்னத்தை கொடுத்தது இந்த நடுநாடுதான் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு பதிவிடுகிறார். எந்த அளவுக்கு நடுநாட்டில் ஒரு அந்த வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. இன்னைக்கு பார்க்க இந்த எளிமையா ஒரு நாலு பேரை பத்து பேரோ இல்ல இப்படிதான் தெரியும். நடுநாட்டத்தில் தோன்றிய இயக்கங்கள் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடையும் என்பதை ஒரு உதாரணம் தான் காட்டியிருக்கிறோம்.
ஏன்னா நம்முடைய பெருமை நம்முடைய புகழ் நமக்கே தெரியாது. ஆனா எங்கெங்கோ வந்து நம்ம மேலதான் சவாரி ஏறுவோம். சொல்லிக்கினே போலாம். இன்னைக்கு எத்தனை சினிமா கட்சிக்காரர்கள் கட்சி ஆரம்பிச்சாலும் முதல் முதல் நடுநாட்டில் தான் மாநாடு நடத்துறாங்க. உண்டா இல்லையா? முதல் முதல்ல அன்னைக்கே திராவிட கழகத்தை முதல் முதல் ஆரம்பிச்ச போது தென்னார்காடு மட்டும் முதல் மாநாடு நடந்தது. முதல் முதல் விவசாய சங்கங்கள் ஆரம்பிச்சு நாராயணசாமி நாயுடு மிகப்பெரிய போராட்டத்தை உருவாக்கியது தென்னார்காடு மாவட்டம். அதுவும் நடுநாட்டில் நடந்தது. அதுவும் கடலூர்ல தான் அந்த ரயில் மறியல் போகும்போது மிகப்பெரிய அளவில் நடந்தது. இதெல்லாம் வரலாறு. இதை நம்ம உணரணும். நம் மண்ணுக்காக நாம தான் உணர்ந்து நாம வந்து நம்ம மண்ணிலிருந்து கிளம்பிய ஒரு இயக்கத்தை நாம தான் பாதுகாத்தணும். நம்ம குடும்பத்தை நாம தானே காப்பாத்தி ஆகணும். உன் குடும்பத்தை நீ தானே பாதுகாத்தாகணும். இன்னொருத்தன் பாதுகாத்தானா முடியுமா? இன்னொருத்தன் உன் குடும்பத்தை பாதுகாத்தா அது என்ன பேர் இருக்கும்? அத மாதிரி இந்த மண்ணுக்கான உருவான இயக்கத்தை யார் பாதுகாக்க வேண்டும்? ஜோரா சொல்லுங்க, யார் பாதுகாக்க வேண்டும்?
ஆமாம் தான்.
செய்யலாமா இல்லையா? விவசாயம் தானே செய்யணும். ஏன் ஜோரா பேசணும்? பின்னாடி காது கேட்கலையா? மைக் சவுண்ட் வைப்பா. ஜோரா கேட்டுட்டு யார் பாதுகாக்க வேண்டும்? யார் பாதுகாக்க வேண்டும்?
விவசாயிகள்.
நாம் பாதுகாக்க வேண்டும் என்பது குரலை கைதூத்து நாம தான் காப்பாற்ற வேண்டும். நாம் குடும்பத்தை நாம தான் காப்பாற்ற வேண்டும். நம்முடைய இயக்கத்தை நாம தான் வளர்த்தெடுக்க வேண்டும் என்பதை குரலோடு சொல்லி வாய்ப்பு கொடுத்த அனைத்து பெருமக்களுக்கு நன்றி தெரிவித்து அமர்கிறேன். நன்றி, நன்றி.
அடுத்தபடியாக நன்றி உரை. அவர் தான் வர்றாரு, அவர் தான் வர்றாரு. நன்றி உரை.
நன்றி உரை என்ன சொல்லுங்கண்ணா.
சொல்லுண்ணா, நன்றி வரேண்ணே.
விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்திற்கு விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் இந்த துடுப்பாக்கம் கிராமத்தில் நடைபெற்ற கூட்டத்திற்கு வருகை தந்த வருகை தந்த தலைவர் அவர்களும் மற்ற மாவட்ட ஒன்றிய செயலாளர்களும் துடுப்பாக்கம் ஒன்றிய செயலாளர்களும் விவசாய பெருமக்களுக்கும் மகளிர் அணி மற்றும் விவசாய நண்பர்களுக்கும் இந்த கூட்டத்தின் வாயிலாக நன்றியினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றிண்ணா.
கொஞ்சம் முன்னாடி இருங்களா, போட்டோ ஒன்று வீடியோ எடுத்துக்கலாம்.
பேர் என்னண்ணா? மாரியா?
அப்படியே எல்லாம் கொஞ்சம் இந்த பக்கம் வந்து நில்லுங்க, ஒரு குரூப் போட்டோ எடுத்துக்கலாம்.
நாலு இழுத்து துண்டை இப்ப என்ன பண்ணுறது? இழுத்து போட்டு நிற்க வேண்டியது.
வாங்கண்ணா, அப்படியே வாண்ணா. மைக் செட்டுக்கார இருக்காரா? பச்சை துணி தானே கூடப்பா. ஏப்பா செட்டுக்கார் ஒலிபெருக்கி இருக்காரா? சேர் கொடுத்துருக்கு. சரி, அவருக்கு ஒரு நன்றி சொல்லுங்க சங்கத்தின் சார்பாக. அவருக்கு ஒரு பாராட்டை தெரிவித்துருங்க. அண்ணன் பேர் என்ன? குமார் அண்ணா அவர்களுக்கு சங்கத்தின் சார்பாக மாபெரும் ஒரு அவருக்கு நன்றி தெரிவிக்கிறோம்.
இல்ல, அது காலி சேர் கவர் ஆகுது. இருங்க, நான் வீடியோ.
கிட்ட
நான் வாங்க, பக்கத்துல நில்லுங்க.
பேச வச்சிருவேன்.
அம்மா வாங்கம்மா, நில்லுங்க, வாங்க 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 முன்னாடி.
கிட்ட நவருங்க அப்படியே கிட்ட வா. உள்ள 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 உள்ள
அண்ணா கொஞ்சம் வாங்கண்ணா, உங்க கிட்ட வாங்கண்ணா.
லைவ் போயிட்டுருக்கு.
லைவ் இல்லையா?
ம்.
இங்கயா தூக்கிக்கிறேன், நம்ம எடுத்து போட்டு பாரு.
ஆ நில்லுங்க, நில்லுங்க, ரெடியாக இருங்க.
ரெடியாவா? ரெடியா ரெண்டாரா? அண்ணா வேணா
வேணாம் வேணாம், அப்புறம் ஏற்றணும் வேணாம்.
வேணா, உங்களுக்கு சாப்பிட ஒன்று போறேன்.
போயா போயா. துண்டு எடுத்துட்டு வாண்ணா, ஒரு வெள்ளை ஒரு மச்ச துண்டு போட போறாங்கண்ணா, வாண்ணா.
மருத்துவ மாட்டுங்க இந்தியாவுக்கு போகிற கலராக போகிறாங்க பார்ப்போம்.
நீ போடு ஒன்றியா, நாங்க போடுறோம்ல.
கை தட்டுங்க.
கைட்டு போய் அங்க பாரு.
ரொம்ப நன்றிண்ணா, கோசம் பண்ணி கொடுத்தீங்க.
சில ஐக்கியமாயிடுவார் அவரு. காலையில எடுத்துட்டு எடுக்கக்கூடாது.
வேணா வேணா, ஏன் நிக்கிறா?
வீட்டு அப்பா அவருக்காக வெளிக்கிறேன்.
உள்ள வேணா. யார் இருந்தா நான் வேணா வேணா. நாங்க யாரும் உங்களை ஓட்டு கேட்க வரல, வேணா. உரிமை கேட்க வந்துக்கிறேன்.
நான் ஒன்று
நில்லுங்க நில்லுங்க. சரி சரி, கோபுரம் நில்லுங்க. ஆ சரி சரிங்க.
ஆரம்பத்துல நம்ம நிர்வாகிகளாம் அப்படிதான் இருந்தாங்க. ஏன்னா கூட்டானா ஒதுங்க ஒதுவாங்க. அப்புறம் பார்த்தா அவங்க நிர்வாகி பெரிய பொறுப்பு எடுத்துக்கின்னு முன்ன இருக்கிறாங்க.
முன்ன இருப்பாங்க.
அது நல்லா கோவம் இருக்கும், எடுத்த உடனே வர்றது இல்லைல்ல. என்ன இது ரவுண்டா இருக்கு?
ம் இல்லை அவரு கதாநாயகன்.
டன், அவ்வளோதானே.
இன்னைக்கு வரல. இன்னைக்கு போன கூட்டம் நல்லா அடிச்சாரு. எங்க எங்க ஆளு அங்க உட்காந்து பேசியா பேச பேசினாதான்
இந்த வரவேற்பு நன்றி உரை கேட்டு எழுதிக்கங்க. மாறி.
யோ ஒயிட் உள்ளே போறா.
கொடுங்க. உங்க ஊர் தானே ஒண்டி சார் இருக்காரு. அவங்க ஆதரவு கொடுத்து நல்லா சொன்னாங்க.
நன்றி உரை.
முருகண்ணா, முருகண்ணா, குரூப் ஓப்பன் பண்ண ஓப்பன் பண்ண சொல்லுங்க.
ஆ குரூப் குரூப் ஓப்பன் பண்ண சொல்றியா? இருக்குதா குரூப்? அவங்க குரூப் இருக்குதா?
இருக்கா?
யார் வச்சிரு? தனவியா குரூப் வச்சிருல பாரு, அந்த குரூப்பை செக் பண்ணிட்டு.
முருகண்ணா பாரு, அதானே
ஏம்பா, நீ ஓப்பன் பண்ண போறேன்னு சொன்ன.
அது த இருக்குன்னாரு, கேளு. அதில்
ஒண்டி சார் தலைவர் அறிமுகப்படுத்துவா? தலைவர் வாங்க அழைக்கிறாரு.
ஏமண்ணா.
அவர் ஆர்வமா இருக்கணும், நீ ஆர்வமா இருக்கிறாங்க.
சுரேஷ்,
ஆர்வமா வரணும்.
என் செல்லில் லைவ் போட்டுருக்கேன், நீ ஓப்பன் பண்ணி விடு.
வைங்க டக்கு டக்குன்னு இந்த மாவட்டத்தில் அந்த மாவட்டத்தில் சேர்ந்து வைங்க. நாயர் சிக்கல் ரெண்டு நாள் முடிங்க.
அதெல்லாம் வந்து தண்ணி குழம்பு.
அப்படியே அடுத்து ஆள் அவரு பிஸியான ஆள் என்ன சங்கம் வந்தாகணும்.
நம்ம ஊர் வைக்கணும். சுரேஷ், இந்தா இந்த ஊர் குழு ஒன்று ஓப்பன் பண்ணு.
இந்த வாரம் மாரி பண்ணக்கூடாது. அவ்வளோதான். அது எப்படி பண்ணின்னு தெரியல.
வாடா.